Frontwoods நேயர்களுக்கு வணக்கம். இந்த மனுஷனெல்லாம் பார்த்தா அப்படியெல்லாம் பண்ற மாதிரியா தெரியுது. ச்சே பாவம்பா, இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்ற ரேஞ்சில எல்லாம் இந்த மனுஷனை நம்மள பார்த்துருக்கிறோம். ஆனா கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோன்னா, ச்சே இவரா இவரா இப்படி பத்தி பேசுறீங்க, இவர் இப்படிப்பட்டவர் இல்லப்பா, அவர் ரொம்ப மோசமானவர் அப்படின்னு எல்லாம் பல சம்பவங்கள் பண்ணியிருக்கா போல. ஆனா இன்னைக்கு சிரிச்ச முகத்தோட ரொம்ப அழகா ரொம்ப காமா ரொம்ப சூப்பராகவே என்ன பண்றாரு, ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மனுஷன் இந்த காரியத்துல செஞ்சிருக்க மாட்டாரு அப்படின்னு சத்தியம் பண்ணி கூட கொடுப்பாங்க. அந்த ரேஞ்சுக்கு தன்னை மாத்திக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம்னா, அதாவது 1992 அந்த வாக்குல போய் பார்த்தோம்னா, இந்த மனுஷன் இந்த அளவுக்கு கொடூரமானவனா அப்படின்ற ரேஞ்சுக்கு எல்லாருமே கழுவி கழுவி ஊத்துவாங்க. அந்த ரேஞ்சுக்கு சம்பவம் பண்ணியிருக்கா போல இந்த மனுஷன். யாரு அவரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயா sengottaiyan அவர்கள். தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைஞ்சிட்டு தான் என்னவோ பெரிய தியாகி அப்படின்ற ரேஞ்சில எல்லாம் அவரை வச்சு என்ன பண்ணாங்க, நிறைய பேர் சொன்னாங்க. அதிமுகவுக்காக 50 வருஷம் என்ன பண்ணிருக்காரு, போராடி இருக்கிறாருப்பா. அப்பேற்பட்ட ஒரு மனுஷனை துச்சமா எண்ணிட்டாரு இபிஎஸ், அவரை தூக்கி வெளியே கடாசிட்டாரு அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் எல்லாருமே என்ன பண்ணாங்க, தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே தூபம் போட்டாங்க. ஆனா உண்மையிலேயே sengottaiyan அவர்கள் எப்படிப்பட்டவர் அப்படின்னு 1992 அந்த இயருக்கு நம்ம போய் பார்த்தோம்னா சம்பவம் சிறப்பா செஞ்சிருக்காரு. வாச்சாத்தி சம்பவத்தின் அரக்கன் அப்படின்ற ரேஞ்சுக்கு பட்டம் கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான காரியங்களை வனத்துறை அமைச்சராய் இருந்த பொழுது ஐயா sengottaiyan அவர்கள் செஞ்சிருக்கிறாரு. வீரப்பன் அவர்களை பிடிக்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு வந்து என்ன பண்ணிருக்கு, வருவாய்த்துறை, வனத்துறை, காவல்துறை எல்லா துறையும் சேர்ந்து என்ன பண்ணுது, போகுது. அங்க வாச்சாத்தி அப்படின்ற ஒரு கிராமத்துல கிட்டத்தட்ட 18 பெண்கள் கிட்ட பாலியல் வன்னுறவு செய்யப்படுறாங்க. குழந்தைகள் நிறைய பேர் என்ன பண்றாங்க, சாவடிக்கிறாங்க. சோ அப்போ வனத்துறை அமைச்சரா இருந்தவர் தான் நம்ம sengottaiyan அவர்கள். அவருடைய உத்தரவின் பேர்ல தான் என்ன பண்றாங்க, வாச்சாத்தி கிராமத்துக்குள்ள இந்த டீம் வந்து என்ன பண்றாங்க, போறாங்க வீரப்பனை தேடுற ஒரு விஷயத்துல. அப்படி போகும்பொழுதுதான் வாச்சாத்தி அப்படின்ற ஒரு கிராமத்துல இந்த சம்பவத்தை நடத்துறாங்க. இது அப்படியேதான் போயின்னு இருக்கு. இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போ இந்த வாச்சாத்தி அந்த சம்பவத்தை முன்னின்று நிறைய போராட்ட களங்கள்ல பங்கேற்றவர் தான் இப்போ சிபிஎம்ல இருக்கிற தலைவர் பே சண்முகம் அவர்கள். அவர் ஒரு சில விஷயங்களை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தகவல் ஒன்று கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, அப்போ அந்த சம்பவத்தை கண்டிச்சு ஒரு பெரிய போராட்டம் நடத்தினது நானே மற்ற தோழர்கள் எல்லாம். அந்த தோழர்கள் என்ன உட்பட எல்லாரையும் ஒரு வண்டி வச்சு சாவடிங்கப்பா, ரொம்ப கொடைச்சலா இருக்கிற இவங்களெல்லாம் இன்னுமா விட்டு வச்சிருக்கீங்க, எதனா ஒரு ஆக்சிடென்டை கிரியேட் பண்ணி சாகடிச்சு போடுங்க அப்படின்னு sengottaiyan சொன்னாரு அப்படின்ற ஒரு தகவலையும் இங்க பதிவு பண்ணியிருக்காரு. எப்பேற்பட்ட காரியங்களை செஞ்சிருக்கிறார் பாத்தீங்களா நம்ம sengottaiyan ஐயா. ஆனா இப்போ இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்ற ரேஞ்சில் என்ன பண்றாரு, ரொம்ப காமா இருக்கிறாரு, அமைதியா இருக்கிறாரு, சிரிச்ச முகத்தோட இருக்கிறாரு. நான் எந்த தப்பும் பண்ணல, என் மேல எந்த ஒரு குறையும் இல்லை அப்படின்னு இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இது மாத்திரம் இல்லாம இவர் வந்து பெண்கள் விஷயத்துல ரொம்ப வீக்கு அப்படின்னு நான் சொல்லல, sengottaiyan சொல்லல. செங்கோட்டையனுடைய ஒய்ஃபு ஜெயலலிதா கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணதாகவும் இங்க வரலாறு இருக்கு. அதன் அடிப்படையில ஜெயலலிதா அவர்கள் அமைச்சரவையில இருந்தே இவர் என்ன பண்ணிருக்காங்க, நீக்கி வச்சிருந்தாங்க. ஏன்னா பெண்கள் விஷயத்துல பல குளறுபடி வேலைகளை இவர் செஞ்சிருக்கிறாரு, பல விஷயங்களை இவர் மாட்டி இருக்கிறாரு. அதனால இவரை வச்சுக்கிட்டா நமக்கு அமைச்சரவையில நம்ம ஆட்சியில ஒரு கருப்பு ஆடு உள்ள வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால இவரை நீக்கிடலாம். ஜெயலலிதா கிட்ட sengottaiyan மனைவி வந்து என்ன பண்ணிருக்காங்க, போயிட்டு என் வீட்டுக்காரர் ரொம்ப கேவலமான செயல்லாம் ஈடுபடுறாரு, இந்த செயலை வாயை கூசுது சொல்றதுக்கு, வெளியே தெரிஞ்ச ரொம்ப அசிங்கம், என்ன ஏதுன்னு கூப்பிட்டு கொஞ்சம் விசாரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அலிகேஷனை sengottaiyan ஒய்ஃப் என்ன பண்ணிருக்காங்க, ஜெயலலிதா கிட்ட போய் வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில செங்கோட்டையனை நீக்கி வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஜெயலலிதா இறக்குற வரைக்கும் sengottaiyan அவர்கள் அமைச்சரவையில வரல. ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையான ஆக்ஷன் எடுத்திருந்தாங்க இந்த அம்மா. அப்படிப்பட்ட சம்பவங்களா பண்ணிருக்காரு. இது மாத்திரமா போக்குவரத்து துறை அமைச்சரா இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 2 கோடி கிட்ட கையாடல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல வழக்கு பதிஞ்சு சிறைச்சாலைக்கு சென்று அபராதம் கொடுக்கப்பட்டு ஒரு சட்டமன்ற தேர்தலில் இவர் எம்எல்ஏவை நிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டவர் தான் sengottaiyan அவர்கள் அப்படின்னு கடந்த வரலாறுகள் எல்லாம் தூசி தட்டி எழுப்பி இப்போ சோசியல் மீடியாவை தெறிக்க விடுறாங்க. இப்பேற்பட்ட ஒரு மனுஷனை தான் தமிழக வெற்றி கழகம் சிவப்பு கம்பளத்தை விரிச்சு வரவேற்றிருக்கு. எப்பேற்பட்ட ஒரு மனுஷனை கட்சியில சேர்த்து இருக்கிறாங்க. இந்த கட்சி தான் ஊழலை நாங்க அகற்றுவோம், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் அப்படின்னு. ஆக மொத்த வாச்சாத்தி அப்படின்ற ஒரு சம்பவத்துக்கு மூல முதற் காரணமாக இருந்த sengottaiyan அவர்கள் போக்குவரத்து துறையில எந்த அளவுக்கு பணத்தை கையாடி இருக்காரு, ஊழல் பண்ணி இருக்கிறாரு அப்படின்ற sengottaiyan தன்னுடைய மனைவியே முதலமைச்சர் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கிற பெண்கள் விஷயத்துல ரொம்ப வீக்கு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கிற அந்த அளவுக்கு இருக்கிற sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல சிவப்பு கம்பளை விரிச்சு என்ன பண்றாங்க, கூப்பிட்டு வச்சு அழகு பாக்குறாங்க. இந்த கட்சியா இப்போ வந்து என்ன பண்ண போகுது, ஊழலை நீக்க போகுது, இவங்களா பெண்களுக்கு பாதுகாக்கப்படுறாங்க. இவங்க அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு என்னன்னா ஆளு வந்தா போதும், ஆளு எப்பேற்பட்ட ஆளு இருந்தா எங்களுக்கு என்ன அப்படின்ற கதை தான். இப்போ பாஜக அப்படின்ற ஒரு வாஷிங் மிஷின் இருக்குல்ல, அதுல எப்படி ஒருத்தர் வந்து மாற்று கட்சின்னு இருக்கிறவங்க மேல ஊழலோ ஈடியோ ஏதோ ஒரு ரெய்டு நடந்து அவங்க மேல கரை இருக்குப்பா அப்படின்னா பாஜகக்குள்ள வாங்க, அவங்க கரையெல்லாம் நீக்கப்படும், கரை நல்லதுதான், பாஜக கிட்ட வந்தா கரை நல்லதுதான் அப்படின்ற ரேஞ்சுக்கு என்ன பண்ணிட்டாங்க, விளம்பரம் பண்ணாங்க. இப்ப அதே மாடல தான் தமிழக வெற்றி கழகமும் என்ன பண்ணிருக்கு, எடுத்திருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில எப்பேற்பட்ட ஊழல்வாதியா இருக்கலாம், கொடுமையானவரா இருக்கலாம், எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க என்ன பண்ணலாம், கரப்பட்டவரா இருக்கலாம். ஆனா தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள வந்துட்டா அவரு நல்லவரு, அவருக்காக நாங்க சொம்புகள் மேல சொம்புக தூக்குவோம் அப்படின்னு நிறைய விஜயோடைய தம்பிகள் சொம்புகள் மேல சொம்பு தூக்கி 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 என்ன பண்றாங்க, sengottaiyan புனிதரா மாத்தி இருக்கிறாங்க. சோ இது போதாதுன்னு ஆதவர்ஜுனாவை என்ன பண்றாரு, இப்பேற்பட்ட ஒரு மனுஷன் எங்களுக்கு வந்திருக்கிறாரு, 50 வருஷ ஆண்டு காலம் இவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ், 25 வயசுல எம்எல்ஏ ஆனவருப்பா, ஜெயலலிதா கூட இருந்தவர், எம்ஜிஆர் கூட இருந்தவர், இவர் எங்க கட்சிக்கு வந்திருக்கிறாரு, எங்க கட்சியை தூக்கி நிப்பாட்டிடுவாரு அப்படின்ற ரேஞ்சுக்கு அறைகூவல் கொடுத்துட்டு இருக்காங்க தமிழக வெற்றி கழகம். உண்மையிலேயே வாச்சாத்தி சம்பவத்தின் அரக்கன் sengottaiyan க்கு சிவப்பு கம்பளம் கொடுத்து என்ன பண்ணிருக்காங்க, வரவேற்றிருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகம். விஜய் அவர்கள் இந்த சம்பவத்துல எந்த அளவுக்கு இவருக்கு தெரியும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. யார் எந்த குற்றப்பின்னணியிலனா இருக்கட்டும், யார் எப்படி வேணா இருக்கட்டும், எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது, எங்களுக்கு ஆளுங்க சேர்ந்தா போதும் அப்படின்ற ரேஞ்சில தான் விஜய் அவர்கள் என்ன பண்றாரு, இப்போ வா வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாரு, வரவேற்று கூட்டுறாரு. இது மாத்திரம் இல்லாம ஆதவ் அர்ஜுனா போதாதுக்கு இன்னும் நிறைய பேர் வருவாங்க, sengottaiyan நிறைய பேர் உள்ள கூட்டு வருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்த வாச்சாத்தி சம்பவம் இப்ப திரும்பவும் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. செங்கோட்டை இதை குறித்து sengottaiyan கிட்ட கேட்கும் போது சூப்பரா நழுவி போறாரு. ஏங்க இதை பத்தி கேஸ் வந்து இருக்குதுங்க, இதை பத்தி நான் பேசக்கூடாதுங்க, என் மேல வேணும்ட்டுக்குன்னு என்ன பண்றாங்க, சேத்த வாரி இறைக்கிறாங்க, நான் வளர்ந்துடக்கூடாது, நான் பெரிய ஆள் ஆயிடக்கூடாது, தமிழக வெற்றி கழகத்தை நான் தூக்கி நிப்பாட்டிடக்கூடாது, தமிழக வெற்றி கழகத்து மேல ஒரு பெரிய கருப்பு சாயம் பூசணும் இப்படின்றதுக்காகவே நிறைய பேர் என்ன பண்றாங்க, இது வேணும்ட்டுக்குன்னே கலப்பி விடுறாங்க. வேணும்ட்டுக்குன்னே யாரும் கலப்பி விடலாம் விடல, உங்களை பத்தி நல்லா சர்டிபிகேட் கொடுக்குறாங்க தமிழக வெற்றி கழகம். நீங்க எப்பேற்பட்டவரு, கடந்த ஆட்சி காலத்துல நீங்க எப்படியெல்லாம் இருந்திருக்கிறீங்க அப்படின்னு நினைவுபடுத்துறோம், அவ்வளவுதான். அப்ப பாதிக்கப்பட்டவர்கள் இப்பவும் அந்த கிராமத்துல இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போயிட்டு வாச்சாத்தி சம்பவத்தை குறித்து கேட்டா அந்த அளவுக்கு பகிரங்கமா என்ன பண்ணுவாங்க, அலறுவாங்க. அந்த அளவுக்கு அந்த சம்பவம் நடந்திருக்கு. தமிழ்நாட்டை மாத்திரமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கிய சம்பவம் அப்படின்னா அது வாச்சாத்தி சம்பவம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். இப்பேற்பட்ட சம்பவங்கள் எல்லாம் செஞ்சவர் தான் நம்ம sengottaiyan அவர்கள். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துல போயிட்டு ரொம்ப சாந்தமாவே இருக்கிறாரு, அமைதியாவே இருக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு தமிழக வெற்றி கழகம் ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கும், நான் முதலமைச்சர் ஆக்கி காட்டுவேன் விஜய் அப்படின்ற சபதெல்லாம் ஏத்திருக்கிறாரு. என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். வாச்சாத்தி சம்பவத்தின் அரக்கன் sengottaiyan அவர்களை சிவப்பு கம்பளம் கொடுத்து தமிழக வெற்றி கழகம் வரவேற்றிருக்கு. இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.